பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில செயலாளர் திருமதி கமலிகா kamarajar அவர்கள் நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
சரி மேடம். இப்போ நம்ம நேற்று பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் திருப்பரங்குன்றத்தில் வந்து தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி மதுரை கிளை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஆனால் நேற்று அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கலோபரமே நடந்திருக்கு. இராணுவம், துணை இராணுவம் வர்ற அளவுக்கு அந்த இதை கொண்டு வந்து நிற்பாட்டியிருக்காங்க. இது வந்து இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதை வந்து உச்சநீதிமன்றம் வந்து இங்க வந்து விளக்கு ஏத்தலாம் அப்படின்னு சொன்னது வந்து இத்தனை ஆண்டு காலம் பிரிட்டிஷ் ஆட்சி ஆட்சிக்கு அப்புறமா வந்து இந்த விஷயம் வந்து தொடக்கூடாது, நடக்கக்கூடாதுன்னு ஒரு விஷயத்த உச்சநீதிமன்றம் பண்ணலான்னு ஒரு தீர்ப்பு வழங்கும் போது ஆன்மீக நண்பர்கள், ஆன்மீக மக்கள் எல்லாம் வந்து ஒரு உற்சாகம் தான். ஏன்னா முருகர் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் ஒரு விருப்பமான ஒரு கடவுள். ஸோ அப்படின்னும் போது இந்த நேரத்துல அங்க நடந்துராதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு ஆஹ் இந்த நேரத்துல வந்து வேண்டான்னு சொன்னது வந்து சரியில்லையோ அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா இந்த நேரத்துல வந்து ஒரு நாள் தான் அவங்க வந்து மக்கள் அந்த நேரத்தை வந்து பார்க்கணும்னு நினைக்கிறது. ஸோ இது வந்து பண்ணியிருந்தா ஒரு அரசியல்ல வந்து ஒரு புரட்சி மாறி இருக்குமோ, இத்தனை ஆண்டு காலம் இல்லாத விஷயத்த வந்து இந்த ஆட்சி காலத்துல இது நிகழ்ந்தது அப்படின்ற ஒரு பேர் நடந்திருக்குமோ அப்படிங்கிறது வந்து என்னோட விஷயம். ஆனா அதை வந்து தவற விட்டுட்டாங்களோ இந்த ஆட்சி அப்படின்னும் போது அது வருத்தம் தான்.
இல்லை, அப்படி உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு இவங்க மேல்முறையீடு பண்ண போறேன்னு வேற சொல்றாங்களே.
அதுதான் சொல்றேன், இது வந்து என்ன நினைக்கிறாரு சிஎம் அப்படின்றது நமக்கு தெரியல. இருந்தாலும் மக்களோட மனநிலை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்ப உச்சநீதி வரைக்கும் போய் இந்த ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்காங்கன்னும் போது ஒரு நாள் ஒரு நாள் விஷயம் அந்த கோயிலுக்கு போகணும், நான் இங்க வந்து இந்த தீபம் ஏத்துறோம், இதுதான் அவங்க பார்ப்பாங்க.
ஆமா,
மக்களோட மனநிலை இதுதான். இதுல வச்சு politics பண்றது வந்து எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறது தெரியல. இப்ப அதுக்கப்புறமா வந்து நேத்து தள்ளுமுள்ளாயி அடிதடியாகி அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனது அதெல்லாம் தான் வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு விகாரமா, ஐயோ என்ன என்ன இப்படி கோயிலுக்கு தான் வந்தோம், எங்களையே இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஸோ இது நடந்துடாம இருந்திருந்தா இது வந்து எல்லார் மத்தியிலையுமே வந்து இந்த ஆட்சியை பத்தி ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன்.
சரி. பொதுவாகவே இந்த ஆட்சி வந்து இந்துக்களை வந்து அதாவது எந்த அளவுக்கு அவங்கள அமுக்கணுமோ அந்த அளவுக்கு அமுக்கிட்டு இருக்காங்க. இப்ப கிறிஸ்துமஸுக்கு இஸ்லாமிய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வாழ்த்து சொல்ற முதல்வர் இப்போ பொங்கலுக்கோ தீபாவளிக்கோ ஆயுத பூஜை எதுக்குமே வாழ்த்து சொல்றது இல்லை.
அது வந்து அவங்களோட தனிப்பட்ட கருத்து. நம்ம அதுல போய் வந்து நீங்க ஏன் சொல்லலை அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஸோ இதே அவங்க வீட்டில் இருக்க துர்கா ஸ்டாலின் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துல வந்து ஈடுபாடு அதிகமாக இருக்கவங்க. அதனால அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கவங்கள அவங்கள வந்து வேண்டாம்னு நம்ம சொல்ல முடியாது. இதுல நம்ம இப்படிதான் பிரிச்சு பார்க்க முடியும். ஸோ அதனால அவருக்கு அது விருப்பம் இல்லை, அதை அவர் சொல்லலை.
இல்ல முதல்வர்
ஏன் சொல்லலை அப்படின்றத நம்ம கேட்கறதும் வந்து இந்த நேரத்துல சரியா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல.
இல்ல முதல்வருங்கும் போது எல்லாத்துக்குமான முதல்வர் தானே. இந்துக்களுக்கும் அவர் தான் முதல்வர், இஸ்லாமியருக்கும் அவர் தான் முதல்வர், கிறிஸ்தவருக்கும் அவர் தான் முதல்வர். ஆனா இது ஒரு பிரித்து பார்க்குற மாதிரி ஒரு வெளியே தோணலையா?
ஆஹ் பிரித்து பார்க்கறத தாண்டி அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, அது சரிவர செய்யறாங்களா அப்படிங்கிறதான் பார்க்கணுன்றதை நான் பார்க்குறேன். ஒரு வாழ்த்து சொல்றதுனால சில பேருக்கு வந்து அது வந்து சாட்டிஸ்ஃபைடா இருக்கும், சில பேருக்கு வந்து அது கடந்து போற மாதிரி இருக்கும். ஒரு ஒருத்தங்களோட மனநிலையை பொறுத்தது. அதனால இதை வந்து அப்படி பார்க்கறத விட்டுட்டு இவர் இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம நினைச்சு கடந்து போறது நல்லது. மற்றபடி ஒரு ஒரு கோயிலுக்கும் உண்டானது அந்த மக்களுக்கு உண்டான விஷயங்கள் சரிவர நடக்குதா, ஒரு சிஎம்மா இருந்து அவர் செய்ய சரிய செய்யறது வந்து சரியா இருக்கான்றது மட்டும்தான் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
இப்ப போன எலெக்ஷன்ல வந்து திமுக கூட்டில தான் காங்கிரஸ் இருந்தாங்க, அவங்களுக்கு இருபத்தஞ்சு இடம் கொடுத்தாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து காங்கிரஸுடைய மேலிட பொறுப்பாளர்லாம் நேற்று வந்து ஒரு குழு போய் முதல்வர் சந்திச்சு பேசியிருக்காங்க. ஒரு நாற்பது தொகுதி எங்களுக்கு இந்த இடம் கண்டிப்பா வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நாற்பது தொகுதி கண்டிப்பா கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கேட்கறது நம்மளோட உரிமை, தரதும் தராததும் அவங்களோட ஆஹ் அவங்களோட விஷயம். நம்ம அதை வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஆனா தொடர்ந்து வந்து எங்களுக்கு முதல்லாம் வந்து அறுபத்தி ஒண்ணு, நாற்பத்தி ஒண்ணு இந்த மாதிரிலாம் நாங்க வந்தது. இப்ப கடைசியா நடந்த விஷயத்துல வந்து பதினேழு இடங்கள்ல வந்து நாங்க ஜெயிச்சிருந்தோம்.
இல்ல பீகார்ல வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த சமயங்கள்ல ஒரு தமிழ்நாட்டுல ஒரு நாற்பது இடம் கேட்டா அது நமக்கு நியாயமான கேள்வியா இருக்கா?
அதாவது வந்து பீகார் வந்து வேற ஸ்டேட், tamilnadu வேற அப்படின்னும் போது அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
இல்ல இந்தியாக்குள்ள தானே இருக்கு.
இந்தியாக்குள்ள இருந்தாலும் இங்க இருக்கிற விஷயங்களும் அங்க இருக்கிற விஷயங்களும் சரியா? இப்ப கல்வி தரத்துல வந்து நம்ம எந்த இடத்துல இருக்கோம், பீகார்ல இருக்கவங்க எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னும் போது ஒரே மாநிலம் தான், இத்தனை ஆண்டுகாலம் நம்ம வந்து டிராவல் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன் கல்வி தரம் வந்து அங்க இன்னும் உயரவே இல்லை அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து எல்லாத்தையுமே எல்லாரும் கூட ஒப்பிட முடியாது இல்ல. ஸோ இன்ன வரைக்கும் நம்ம வந்து கொடுக்குற இடத்துல இருக்கோம், அவங்க வாங்குற இடத்துல இருக்காங்க. அங்கிருந்து மக்கள்கள் வந்து இங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னும் போது நம்ம வேலை கொடுக்குற இடத்துல இருக்கோம் அப்படின்னும் போது வளர்ச்சியான பாதையில தான் நம்ம இருக்கோம். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இதுவும் அதுவும் ஒன்னா அப்படின்னும் போது இது முற்றிலும் தவறுன்னு தான் சொல்லுவேன். ஸோ இருபத்தி அஞ்சு சீட்டு நாங்கள் கேட்டது போன மாட்டி நடந்தது, கொடுத்தது அவங்க, அதுல நாங்க வின் பண்ணது இத்தனை. இப்போ இந்த முறை வந்து எங்களுக்கு வேணும் நாங்க கேட்கறது வந்து எங்களால முடியுன்றதை நாங்க சொல்லியிருக்கோம். சில கட்டமைப்புகள் நாங்க பண்ணியிருக்கோம், எங்களால முடியுன்றதை நாங்க சொல்றோம். ஸோ அவங்க வந்து பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும், அவங்க என்ன அவங்க முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
இல்ல இப்ப நீங்க பேசும்போது பீகாரையும் தமிழ்நாடையும் ஒப்பிட முடியாது அப்படின்னு சில கருத்துக்களை சொல்றீங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டுல வந்து பால் விலை உயரும் போதோ மின்சாரம் விலை உயரும் போதோ இப்படி விலை உயர்வு வரும்போது உடனே பக்கத்து ஸ்டேட்டை தானே நீங்க உதாரணத்துக்கு கொண்டு வரீங்க.
பக்கத்து ஸ்டேட் உயர்வை அதை வந்து நம்ம பேசுறோம் அப்படின்னு சொன்னா அது வந்து பிசினஸ் ரீதியா எப்படி இருக்குன்றதை நம்ம சொல்லலாம். மத்திய அரசுல இருந்து எங்களுக்கு நிதி கொடுங்கன்றதுக்காக நம்ம பேசலாம், அதை வந்து ஒப்பிட்டு நம்ம சொல்லலாம். இன்னும் என்னோட மாநிலத்தை வந்து நான் டெவலப் பண்றதுக்காக நான் பேசுறேன்றதை நம்ம சொல்லலாம். ஆனா வந்து மற்ற விஷயங்கள் வந்து தோத்து போனதுக்கு இது எப்படி காரணம்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஸோ இப்போ பிஜேபி வந்து உத்தரப்பிரதேசில எப்படி இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இது ஒன்று ஒரு மாநிலத்திலையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னும் போது காங்கிரஸ் எத்தனையோ இடங்கள்ல நல்லா இருந்துச்சு, இப்போ நலிவடைந்திருக்கு அப்படின்றதுனால ஒட்டுமொத்தமா காங்கிரஸ் முடிஞ்சு போச்சுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஸோ இது இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு உண்டான விஷயங்கள் மாறுபட்டு தானே இருக்கு.
இப்போ வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்க ஏதாவது ஏதாவது தொகுதியை நீங்க கேட்குறீங்களா? உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறாங்களா?
இல்லை, தொடர்ந்து நான் இரண்டு முறையும் நான் வந்து எனக்கு தொகுதி வந்து வேணும் அப்படிங்கிறத நான் கேட்டிருக்கேன். மூணாவது முறையும் நான் வந்து கேட்குற இடத்துல இருக்கேன். கொடுக்கறதும் கொடுக்காததும் தலைமை தான் முடிவு பண்ணும்.
தலைமையுடைய முடிவு. சரி, கண்டிப்பாக. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து கூட்டணி மாறும், இப்போ காங்கிரஸும் தாவேக்காவும் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே விஜய் வந்து ராகுல் காந்தி சந்திச்சு பேசியிருக்காரு, இடையில தொலைபேசியில வேற பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி உறுதியாகிற மாதிரி சொல்லிக்கிறாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பத்துல விஜய் அவர்கள் வந்து ராகுல் காந்தியை சந்திச்சிருக்காங்க. நான் இந்த கட்சியில இணையணும்னு சொன்னாங்க, எனக்கு ஒரு நல்ல பதவி கொடுங்க அப்படின்னு சொன்னது. இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கப்புறமா வந்து அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிஸியானாங்க படத்துல, அப்புறம் அப்படியே போச்சு. இப்போ அவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ வந்து கூட்டணி அப்படின்னு வரும்போது ஓகே, இப்போ வந்து ஒரு பிரச்சனை நடக்குது நம்ம ஸ்டேட்ல, பிரச்சனை நடக்குது அப்படின்னும் போது இங்க என்ன எதனால நடந்துச்சு அப்படின்னு நட்பு ரீதியா கேட்கறது தவறு இல்லை. அதை வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஃபோன் வழியாகவும் பேசினாங்க. அதுக்கப்புறமா இங்க இருக்க சூழலுக்கு வந்து டெல்லியில இருந்து இங்க வந்து வேணுகோபால் அவர்கள்ல இருந்து எங்க கட்சி தலைவர்கள்ல இருந்து எல்லாருமே போய் பார்த்தாங்க. அங்க வந்து நிதி, அங்க இருக்க மக்களுக்கு வந்து வேணுங்கிற நிதிகளை வந்து எங்க சைட்ல இருந்து நாங்க கொடுக்க வேண்டியது கொடுத்தோம். இது எல்லாமே நம்ம மாநிலத்துல இத்தனை ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குன்னும் போது நார்மல் ஒரு கர்டசி ஒரு மதியில இருக்கும் ஆஹ் எதிர்கட்சி தலைவராக இருந்து அவர் செஞ்ச விஷயத்துல எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதனால கூட்டணி இப்படிதான் மாறும் அப்படின்றது வந்து மக்கள் மத்தியிலையா இல்ல ஊடகம் வந்து இப்படி சொல்லி சொல்லி இது பண்றாங்களா நமக்கு தெரியல. அதனால வந்து இப்ப வரைக்கும் காங்கிரசும் திமுகவும் நல்ல ஒரு கூட்டணி நல்லா தான் இருக்கு அப்படின்னும் போது இதுல விரிசல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா சொன்னா நேத்து போய் ஐவர் கொண்ட குழுக்கள் வந்து பேசியிருக்காங்க, எங்களுக்கு இத்தனை சீட்டுகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முறிவு அப்படின்னாக்கா இந்த பேச்சுக்களுக்கு வந்து இடம் இல்லை அப்படிங்கிறதான் அர்த்தம். இந்நேரம் வந்து தவெகவை பார்த்து போயிருக்கோம். அதனால வந்து இதெல்லாம் வந்து சும்மா சொல்லணும் அப்படிங்கிறது போற போக்குல போட்டுட்டு போறதுதான்.
இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு வருஷமா ஆச்சு, இன்னும் ஒரு தேர்தலும் சந்திக்கல. ஆனா எடுத்த உடனே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர் ஆகுவேன், என்னுடைய கட்சி தான் பலமான கட்சியா இருக்கும், மற்றவங்கெல்லாம் என் கூட நீங்க கூட்டணி வரலாம் அப்படின்னு ஒரு அழைப்பு விடுக்கிறாரு. ஆனா இது வரைக்கும் ஒரு பெரிய கட்சிகள் யாருமே அவர்கிட்ட போய் ஒரு கூட்டணி வைக்கல. நான் ஒரு முதல்வர் ஆகக்கூடிய தகுதி விஜய்க்கு இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒருத்தர் வந்து நான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்றதை வந்து இந்த நேரத்துல பாராட்டணும். அவரோட கான்ஃபிடன்ஸ் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால அவர் அதை சொல்றாரு. அப்படின்னும் போது இந்த நேரத்துல நம்ம அதை வந்து இலக்காரமாவும் நினைக்க முடியாது. ஏன் இவர் இப்படி சொல்றாருன்றதை கேட்க முடியாது. அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு, அவர் பக்கத்துல வந்து மக்கள் செல்வாக்கு இருக்கு, அதை நம்ம வந்து கண்கூடா நம்ம பார்த்திருக்கோம்.
பார்க்குறோம்
ஸோ அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதெல்லாமே வந்து பார்க்கும்போது ஓகே இந்த செல்வாக்கு இருக்குன்னும் போது அடுத்து அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து மக்கள் மத்தியிலும் இருக்கு, நிறைய அரசியல் தலைவர்கள் மத்தியிலும் இருக்கு.
இருக்கு,
இது இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஸோ அப்படின்னும் போது அவர் அதை சொல்றாரு. கூட்டணி வந்து சேருங்கன்னும் போது இன்னும் வந்து நாலா நாலு மாதம் இருக்கு உங்களுக்கு எலெக்ஷனுக்கு. அப்படின்னும் போது இதுல வந்து என்ன வேணாலும் மாறலாம். ஸோ எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் இருக்கும்போது கூட எத்தனையோ பேச்சுவார்த்தைகள் மாறி இருக்கு, கூட்டணிகள் மாறி இருக்கு, அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
கூட்டணிகள் மாறி இருக்கு.
அப்படின்னும் போது எதுனாலும் எப்பனாலும் மாறலாம். ஸோ இந்த நேரத்துல அவரோட கான்பிடன்ஸை நான் வந்து பாராட்டுறேன். அது தவறு இல்லைன்னு தான் சொல்லலாம். வாழ்த்துக்கள் இருக்கட்டும்.
இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த போதை கலாச்சாரம் அதிகமாயிட்டு இருக்கு. கஞ்சா, மெத்தமெட்டின் இப்படி நிறைய பொருட்கள் இன்னைக்கு சர்வ சாதாரணமாக கிடைக்குது. அதே நேரத்தில் தமிழகத்தில் வந்து பெண்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. பாலியல் வன்கொடுமை, கற்பழிப்பு, வயசான பெண்களை கூட பார்க்காம இந்த மாதிரி ஒரு கஞ்சாவை குடிச்சிட்டு அவங்க வெறித்தனமாக இந்த மாதிரி நடக்குது. தமிழ்நாட்டில் வந்து அவர் முதல்வர் என்ன சொல்றாரு, tamilnadu வந்து ஒரு அமைதி பூங்காவா திகழ்து அப்படிங்கிறாங்க. நீங்க அப்படி நினைக்கிறீங்களா? tamilnadu அமைதி பூங்காவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது வந்துங்க இப்போ வந்து ஒரு இடம் இருக்கு, இது எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. இப்போ ஒன்று எடுத்துக்காட்டு சும்மா ஒரு ஒரு இதுக்கு சொல்றேன், ஒரு க்ளோ ஒரு பல்பொடி விளம்பரத்துக்கு கூட சொல்றேன். இது வந்து இந்த அளவுக்கு பல்ல சுத்தம் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லும் போது பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு கிருமியோ ரெண்டு கிருமியோ இருக்க மாதிரி காமிப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஷியரா இருக்கு அப்படிங்கறது யாருமே சொல்லிக்கிறதுக்கு இல்லை. அந்த மாதிரிதான் ஊழல் நிறைந்ததுன்னு நம்ம சொல்ல முடியாது. மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது இது எவ்வளோ தேவலாம். இருந்தாலும் நீங்க சொல்ற போதை இதெல்லாம் உள்ள வருது அப்படின்னா கஞ்சா இந்த மாதிரி சொல்றீங்க, இது வந்து தடை விதிச்சிருக்காங்க. இருக்கிற சின்ன சின்ன பெட்டி கடைகள்ல இருந்து எல்லாத்துலயுமே வந்து ஆஹ் பல போதை இதெல்லாம் சொல்லுவாங்க, பான்பராக்ல இருந்து இந்த மாதிரி சம்திங் எது எதுவும் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து கூடாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எப்பயோ எடுத்து தூக்கி போட்டாச்சு.
குட்கா
இருந்தாலும் இது உள்ள வருது அப்படின்னும் போது இது இது வழியா வருது, ஸோ துறைமுகம் வழியாக வருது, இது யாரோட கையில இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பிஜேபி, அதானி, அம்பானி இவங்களோட விஷயங்கள் வந்து இவங்க வழியா வரும்போது இது நம்ம இதுக்குள்ளேயே நிறைய இருக்குல்ல.
மத்திய அரசு.
ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நம்ம என்னதான் பாதுகாத்து வச்சாலும் இந்த மாதிரி வர ஒரு துஷ்ட சக்திகளை என்ன பண்ண முடியும்?
சரி, பிஜேபி வழியா வருதுங்கிறீங்க, துறைமுகம் வழியா வருது, ஏர்போர்ட் வழியா வருது. வந்ததுக்கு அப்புறம் அதை தடுக்கலாமே தமிழக அரசு.
கண்டிப்பா தடுக்கலாம்னா இங்க வந்து அவங்கவுங்க ஒரு ஒரு ஆட்களை நியமிச்சு வச்சுக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? இதுல வந்து சரி செய்யணும்னா ஒரு தவறு நடக்குதுன்னும் போது தண்டனைகள் கடுமையானால் மட்டுமே இந்த தவறுகள் குறைக்கப்படும் என்றது என்னோட விதத்துல நான் வாதிடுறது எப்பொழுதும் உண்டு. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு தவறு நடக்குதா அவங்களுக்கு என்ன உரிய நடவடிக்கை உடனே எடுத்து அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் பண்ணா நிச்சயமா வந்து இதற்கு வந்து பயம்ன்றது ஒரு மக்கள் மத்தியில இருக்கும். தவறு செஞ்சா இந்த மாதிரி நடக்கும்னு நிறைய முறைகள் நான் சொல்லியிருக்கேன். ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தவறு நடக்குதுன்னா உடனே அவங்களுக்கு ஒரு கையை வெட்டுவாங்க, இல்லை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுவாங்க, கழுத்து எடுப்பாங்க, பயங்கரமா இருக்கும்.
ஒரு கடுமையான தண்டனை இருக்கும்.
அப்படின்னும் போது ஒரு பெண்ணை தொட்டா அவன் வந்து அவன் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு அப்படின்னும் போது அந்த மாதிரி தண்டனைகள் இங்க கொண்டு வந்தாதான் சட்டங்கள் கடமை தண்டனைகள் வந்து அதிகமாக்கப்படும் போது இந்த மாதிரி விஷயங்கள் குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்.
இப்ப விஜய் டிவில பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு. அது நீங்க பாக்குறீங்களா என்னன்னு தெரியல, நாங்களாம் பாக்குறது இல்லை. அது காரணம் என்னன்னா, அதாவது தமிழகத்துக்கு கலாச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி அந்த நிகழ்வுகள் இல்லை. அங்க இருக்கிற ஆண்களும் பெண்களும் அவங்க அடிக்கிற கூத்து, அவங்க போடுற உடைகள் எல்லாம் இன்னைக்கு பெண்கள் மத்தியிலே அதுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கு. இதை பத்தி நீங்க உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, நிச்சயமாக இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறத வந்து குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாண்டு காலமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நான் ஒரு ஒரு ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது அதுல வந்து ஒரு மக்கள் பேசின விஷயத்த நான் பார்த்தேன், அதனால இப்போ நான் அதை சொல்றேன். அப்போ வந்து அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபேமிலியாக நாங்கள் உட்காந்து பார்ப்போம், அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து எங்கள் குழந்தைங்களை வச்சுட்டு எங்களால் பார்க்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு வல்கராக இருக்குது அப்படின்னும் போது இது எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில இதை வந்து வேற மாதிரி பேசுறாங்க, இது அடல்ட் ஒன்று தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
பார்க்க முடியல.
அதனால இந்த கல்ச்சர் தேவையா அப்படிங்கிறது ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல, சாரி பெரிய ரூம் தான், ஆனா வந்து ஒரு அரெஸ்ட் பண்ணி வேற எந்த ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் இல்லாம உள்ள வைக்கும் போது அவங்களோட மைண்ட் எப்படி போகும், அவங்களோட வன்மத்தையும் சரி அவங்களோட கோப தாபங்களையும் வந்து வெளிப்படுத்துற மாதிரி ஒரு சூழல். இதை வச்சு வியாபாரம் பண்றது சரியா அப்படின்னும் போது இது நம்ம கல்ச்சருக்கு சூட்டபிளானதே கிடையாது. ஸோ இதை வந்து தவிர்ப்பது நல்லது. இதெல்லாம் வந்து கூடாதுன்னு கூட சொல்லலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சிக்கு வருவான்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்கள்கிட்ட கேட்டா நீங்க முதல்வர் தான் சொல்லுவீங்க, திமுக தான் சொல்லுவீங்க. நீங்க பொதுப்படையா ஒரு பெண்ணுங்கிறதுனால உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
இல்ல, நல்லாட்சி வரட்டும். நல்லாட்சி வந்தா நிச்சயமா வந்து எல்லாருக்குமே பாதுகாப்பு இருக்கும்.
அதான் நல்லாட்சி யார் கொடுப்பா?
யாருன்னா சொல்ல முடியாதுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்துருக்கு, நடந்திருக்கு, ரெண்டு திராவிட ஆட்சிகள் வந்து மாறி மாறி இருந்திருக்காங்க. நான் இதுல வந்து மாத்தி யோசிக்கணும் அப்படின்னு பார்த்தா நல்லாட்சியை கொடுக்கறதுக்கு என்னன்றதை முயற்சி பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து நமக்கு முன்னாடி இன்னொரு ஆஹ் தாவேக்கான்னு ஒண்ணு இருக்கு. ஸோ தாவேக்கான்னு வரும்போதுதான் இப்போ என்ன ஆகுது, நம்ம என்னென்னலாம் பண்ணணும், இவங்க இதெல்லாம் பண்றாங்க, இதெல்லாம் நாங்க வந்து கொடுக்க போறோம்னு சொல்றாங்க, அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஸோ இதுல வந்து நம்ம என்ன தவற விட்டோம் அப்படிங்கிறத இரண்டு திராவிட கழகமும் யோசித்தால் இதற்கு நிச்சய தீர்வுகள் வந்து வழங்கப்படும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் பொதுவான ஒரு மனுஷியா நான் பேசுறேன். நீங்க சொன்னது போல ஒரு பெண்ணாக இப்ப என்ன எனக்கு என்ன தேவை, இந்த நாட்டுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கணும். ஸோ நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்குமே. ஒன்பது ஆண்டு காலம், ஒன்பதரை ஆண்டு காலம் பெருந்தலைவர் kamarajar வந்து ஒண்ணுமே இல்லாம ஒரு குண்டூசி கூட இல்லாத காலகட்டத்துல வந்து இந்த நாட்டுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுட்டு போக முடிஞ்சதுன்னும் போது, இத்தனை வசதிகளும் இருக்கு, டெக்னாலஜி இவ்வளவு வளர்ந்துருக்கு அப்படின்னும் போது இன்னும் எந்த அளவுக்கு நம்ம கொடுக்க முடியும்? இதை வந்து யோசிச்சு செயல்படுத்தினாங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்லாட்சியை கொடுக்க முடியும். அதனால இப்ப இருக்கிற தலைவர்கள் தான் அதை யோசிக்கணும், மக்களுக்கு எது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை புரிந்தால் மட்டுமே இந்த நாட்டுக்கு தேவையானது நிச்சயமாக கிடைக்கும். புரியாத வரை இது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி, நன்றி, thank you.
சரி, thank you. Thank you.